மைக் இல்ல மைக் எல்லா நேரத்தையும் ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு பெரிய தெருக்கு வந்து பெரிய ஆள் ஆனாரு சிவகார்த்தி அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆள்

கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும் போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தா சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த மாதிரி இருக்குன்னா இப்ப சேது அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலா அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது ப்ளஸ் அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து லாஸ்ட் கவின்ஜி

போட்டிருப்பாரு ரொம்ப ஃபேமஸான படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு செட்டிமெண்ட்டும் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா இல்லைண்ணா இந்த படத்தை ஸ்டார் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அந்த கிடையாது ஸ்டார் அதுவும் ஸ்டார் அது இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் மக்கள் யாரெல்லாம் நாம் பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமா அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துடும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைன்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைன்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யார் அங்கீகரிக்கிறது அவனை யார் பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார் டரெக்ட் டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டினீங்க அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பயிரும் நான் அந்த வரி நிறையா காலே கொடுக்க மாட்டோம் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் நினைச்சா போதிக்கு போதும் என் கை ரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு எங்கள்ட்ட உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் தான் முதல்ல நடிக்கிறதா அடுத்து என்ன காரணம் வாய்ப்படியோ லான்ச் பிளான் இருக்குது சார் இப்பவுமே யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான் எல்லாம் நிறைய லிரிக்ஸ் இருக்காங்க சொல்லுவேன் நினைச்சேன் ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார் ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார் இந்த இந்த ஃபிரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆர்டில் வச்சுருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமிட்ரியா இருக்காதுன்னுட்டு ஒரு ஃபீல் காகப்பேன் வேறு எதுவும் மூணாவது ஹரீஷ் கவன்க்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் தான் எடுத்து பிராக்டிகலான ஹரிஷ் கவன்க்கு நன்றி சொல்லும் சார் வளர்ப்பான் இலனுக்கு ஒரு கொஸ்டின் கவிந்த் ஒரு கொஸ்டின் ஓகே ஃபர்ஸ்ட் இலனுக்கு இலன் உண்மையாவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்கு ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனால இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்க மேடையில் இருக்கிறாரு அது உங்க அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரெக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க அது கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா தாக்கு ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தாதா சின்ன வயசுல இருந்து இருப்பாங்க நான் ஒரு வேலை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்கு டெடிக்கேஷனா இருக்கும் கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடிஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கேட்ட போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க சோப்ரா கரீ சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பாரு அதுதான் இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்மகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒன்னு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா உன்னை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் அரதாங்கினிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி இருந்தது பரவாயில்ல மூணாவது ஒன்னு இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கும்போது பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் அன் ஆக்டரா சார் நான் அன் ஆக்டரா ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மரா ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார் நவீன் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடிஸ் கட்டப்பில் வந்துருவீங்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்து எதுவுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன் எல்லாம் இவங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த ஜிம்மிக்கிய ஜமுக்கிய ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அமீன் சார் சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் இளம் முடிச்சு கொடுத்துருக்கார் படத்தை சார் நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாவும் சிறு தயாரிப்பாளர்களோடு வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் ரொம்ப ஒரு குற்றச்சாட்டு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்க கேக்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெபினா டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சேம் டைம் எனக்கு யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசர் இருக்கும் அட் ஏதோ கேக்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிக்கையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் என்ன நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் கலங்குணும் சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கெலாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ரூபாய் தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர இங்க தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்ரலா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அந்த நோய் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக அது பேசிறது கூட நல்லா இருக்கலாம் மத்தபடி ஃபாக்ஸ் இதெல்லாம் சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாது네 நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கு அப்புறம் ஒரு படம் பண்றது அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவர்தான் போட்டு வந்தாரு இப்போ கடைசி क्वेश्चन இது இது கடைசி क्वेश्चन சார் கடைசி क्वेश्चन இது சார் ஹலோ சார் அத அங்க மைக் இருக்கு இந்த क्वेश्चन இந்த ஒரே நிமிஷம் அங்க இருக்கு மைக் அங்க இந்த क्वेश्चन வந்து டைரக்டரா இருந்தாலும் சரி ஹீரோவா இருந்தாலும் யாரோ ஒன்னு பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி ஒரு ரஜினியின் டெய்லர் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின்

அந்த ரீசன்காக போட்டோம் ஹீரோனா சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின் எனக்கு அது உடன்பாடு இல்ல ஏன்னா பாத்தீங்கன்னா